நீங்கள் இணைந்திருப்பது தமிழ் கதிரின் இரவு நேர பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். கனடா ஆசை யாழ்ப்பாண இளைஞனுக்கு நடந்த நிலைமை. தொடர்ந்து ரணிலுக்கு ஆதரவு பசில் தெரிவிப்பு. பல லட்சம் பெறுமதியான வலம்புரி சங்குடன் ஒருவர் கைது. கனடாவிற்கு சட்டவிரோதமான முறையில் போலியான கடவுச்சீட்டை பயன்படுத்தி செல்ல முற்பட்ட யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இருபத்தி ஏழு வயதினையுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் எல்லை பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சவுதி அரேபியாவின் தம்மாம் நோக்கி செல்லவிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமான யூஎல் இரண்டு ஆறு மூன்றில் செல்வதற்காக அவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு வந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து சவுதியிலிருந்து வேறு விமானம் மூலம் குறித்த இளைஞன் கனடா செல்ல திட்டமிட்டிருந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த இளைஞருக்கு கடவுச்சீட்டு கனேடிய விசாவை கொண்டுள்ள மற்றுமொரு இலங்கையருடையது என தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் பதினெட்டு லட்சம் ரூபாவை தரகர் ஒருவரிடம் கொடுத்து தனது புகைப்படம் மற்றும் பிற அடிப்படை தகவல்களை கடவுச்சீட்டில் இணைத்து இந்த கடவுச்சீட்டை போலியாக தயாரித்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொடர்ந்தும் ஆதரவளிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்படி தெரிவித்தார். கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இந்த நாடு நெருக்கடியை எதிர்நோக்கிய போது நாட்டின் ஜனாதிபதி நாட்டை விட்டு வெளியேறிய போது இந்த நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய சிறந்த தலைவர் ரணில் விக்ரமசிங்க என்பதனாலேயே ஆளும் தரப்பாக நாம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கினோம். அதேபோல் தொடர்ந்தும் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவோம் என அவர் மேலும் தெரிவித்தார். புத்தளம் மாரவில பகுதியில் ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான வலம்புரி சங்கினை விற்பனை செய்ய முற்பட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மாரவில பகுதியை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதினையுடைய இளைஞர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். ஹருவல ஹஸ்வெவ வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் மற்றும் புத்தளம் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒப்பந்தம் அடிப்படையில் குறித்த நபரிடம் வலம்புரி சங்கை வாங்கும் நோக்கில் அவரை கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைப்பற்றப்பட்ட வலம்புரி சங்கு சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியானதென வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
திருகோணமலை நிலாவளி கடலில் நீராட சென்ற ஆறு பேர் அலையில் சிக்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளனர். திருகோணமலை போலீஸ் உயிர்காப்பு பிரிவு மற்றும் கரையோர பாதுகாப்பு பிரிவினர் இணைந்து குறித்த குழுவினரை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவர்களில் ஒருவர் சிகிச்சைக்காக நிலாவளி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் குறித்த குழுவினர் கடலில் நீராட சென்றபோதே இந்த விபத்தில் சிக்கியுள்ளனர். நாடளாவிய ரீதியில் இருநூறிற்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் நாளை திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை ஆகிய இரு தினங்களில் சுகையீன விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட அறிவித்துள்ளன ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளன. அதன்படி கிராம உத்தியோகஸ்தர்கள், நில அளவையாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் உட்பட அரசு துறையில் உள்ள இருநூறிற்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பிரதிநிதிகள் மற்றும் ஆதரவாளர்கள் இணைந்து தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசனுக்கு எதிராக மலையகத்தின் பல பகுதிகளில் போராட்டம் நடாத்தப்பட்டது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக அதிகரித்து தொழில் அமைச்சரினால் வெளியிடப்பட்ட வர்த்தகமானி அறிவித்தலுக்கு உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்தது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் மனோ கணேசன் வெளியிட்ட கருத்து பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு எதிரான வகையில் அமைந்திருந்ததாக தெரிவித்தே இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. கொட்டகலை, பொகவந்தலாவை, ஹகவத்தை, ஹப்புத்தலை மற்றும் தெஹி ஓவிட்ட போன்ற பகுதிகளில் இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. இதனையடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எனக்கு எதிராக சில மலையக நகரங்களில் ஈதோக்காவின் சிறுவர் பிரிவினர் ஆர்ப்பாட்டம் செய்வதில் எனக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் சிறுவர்கள் போக்குவரத்திற்கு இடைஞ்சல் இல்லாமல் ஓரமாய் போய் விளையாட வேண்டும். பட்டாசு கொளுத்தி மண் சோறு பொங்கி குழந்தைகள் ஆர்ப்பாட்டு விளையாட்டு விளையாடட்டும். ஆனால் வீதி போக்குவரத்தும் பொதுமக்களுக்கும் இடைஞ்சல் இல்லாமல் ஓரமாக போய் விளையாட வேண்டும் என இந்த சிறுவர்களுக்கு அறிவுரை கூறுகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளை எமது இணையதளமான W W dot Tamilkathir dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடலாம். அதுடன் உடனுக்குடன் செய்திகளை காணொலி வடிவில் தெரிந்து கொள்ள எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.